அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து மதுரை நம்ம வந்து ஒரு கெட் டுகெதர் இருக்குது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அன்றைக்கி தான் எல்லாருக்குமே கேலண்டர் வந்து புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு தினத்தன்று கேலண்டர் கொடுக்கப்பட இருக்கின்றது. அந்த கேலண்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு அங்கே கொடுக்கப்படும். பண்ணியிருந்து அவங்க வர முடியாதவங்களுக்கு அவங்க லோக்கல் பிளேசஸில் கூப்பிட்டு கொடுப்பாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அதுக்கான registration number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. சண்முகவேல் சார்ட்ட ரிஜிஸ்டர் பண்ணிங்க. மண்டே ஒரு பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும், சாரி ஜனவரி ஒன்று காலைல பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு ஆறு மணி வரைக்கும் நம்ம ஜெனரலாக மீட் பண்ணது மீட் பண்ணலாம். ரிக்வஸ்ட் என்னென்னா, ரிஜிஸ்டர் பண்ணாமல் வராதிங்க. நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் வாங்க. ஏன்னா நம்ம வந்து உணவு தட்டுப்பாடு வந்துடக்கூடாது. அன்றைக்கி தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அன்னதானம் துவங்கலான்னு இருக்கோம். நம்ம ரெண்டு, ஸ்ரீ திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளித்தேர் பண்ணுவதற்கு நம்மகிட்ட சில உதவிகள் கேட்டிருக்காங்க அந்த கோயில் நிர்வாகத்தினர். அந்த வகையில் நீங்கள் வெள்ளித்தேருக்கு வெள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது seven two double zero five six nine five six nine என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கான வெள்ளி, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளியை கோயிலுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை வந்து டெஃபினட்டாக எங்களுடைய நண்பர் பாஸ்கர் வாங்கி உங்களுக்கு ரசீது போட்டு பத்திரமா கொடுத்துருவார். ரசீது கோயிலேருந்து கொடுக்கப்படும். இது வரைக்கும் யாராவது வெள்ளிக்கு வெள்ளி கொடுத்து ரசீது வரல, பணம் கொடுத்து ரசீது வரலன்னா தயவுசெய்து கேட்டு வாங்கிக்கங்க. நாங்கள் எங்கள் சைடில் எதுவும் மிஸ்டேக் இல்லை. மிஸ்டேக் ஹேப்பன்ஸ். இது ஹியூமன் எரர் வந்து எல்லா இடத்துலையுமே பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆனால் இது my request. Number மூன்று வந்து ஜனவரி ஒன்று பொதுவாக நமக்கான நாள் கிடையாது. இருந்தாலும் இந்த ஜனவரி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லோருமே வந்து சைவமாக மாறணும்னு ஆசைப்பட்றேன். அசைவம் வேண்டாம், முட்டை கூட தவிர்க்கணும். இன்ஃபேக்ட் வந்து சமீபத்தில் வர்மா டாக்டரை பார்க்க போயிருந்தேன். அவருங்க அவங்க சொன்னாங்க, மீன் சாப்பிட்டா நல்லது, வெள்ளைக்கரு சாப்பிட்டா நல்லது, நாட்டுக்கோழி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரே ஒரு பயம் என்னென்னா, இதெல்லாம் சாப்பிடலாம், மருந்தாக கூட சாப்பிடலாம். என் கூட அந்த முத்தமிழ் சார் சொன்னார் என்கிட்ட, தலைவா சாப்பிடுங்க தலைவா அப்படின்னாப்புல. நான் சாப்பிட்றதுலாம் ஒன்றும் கிடையாது. அந்த டாக்டரும் சொன்னார், ம இல்லை முத்தமிழே சொன்னார், மருந்தாக சாப்பிட்றது ஒன்றும் தவறில்லன்ட்டு. மருந்தாக சாப்பிடலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆனால் நான் நான்வெஜ் வந்து ஒரு அடிக்ட் ஆகக்கூடிய ஆள். ஏற்கனவே எங்கள் அப்பா இறந்து ஒரு முறை ஏழு வருஷம் எட்டு வருஷம் சாப்பிடாம இருந்தேன்.
அப்புறம் தான் மறுபடியும் நான்வெஜ் சாப்பிட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு ஊற்றிக்கிற குழம்பு யூஸ் பண்ணுற குழம்பு யூஸ் பண்ண அதில் ரெண்டு மூணு பீஸ் இருந்து அதை சாப்பிட்டு அப்படியே வந்து ருசி கண்டு அந்த குழம்புக்குள்ளேயே வந்து குதித்து அப்படியே குடும்பம் நடத்தினால. அதனால் வந்து நான் உங்களுக்கு சொன்னது வந்து ஏற்கனவே ஒரு முறை வந்து எனக்கு சிக்கன் குனியா வந்தப்போ அதே போல் தான் கருவாடு சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. நான் அதையும் அவாய்ட் பண்ணேன். நம்ம ரெண்டு இந்த இடத்துல மீனும் நாட்டுக்கோழியும் முட்டையும் சாப்பிட்டா வெள்ளைக்கறி சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அதை நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். அது ரெண்டு காரணங்கள். ஒன்று, சைவம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த நோய் வந்துன்னா அப்புறம் எப்படி வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க, ஒன்று. ரெண்டாவது வந்து அதை விட முக்கியமானது வந்து இது சாப்பிட்டு தான் உயிரோடு இருக்கணுமா இருக்கணும் அப்படின்னா இருக்கணுமா அப்படின்றதான் என்னுடைய ரெண்டாவது கேள்வி. இதை சாப்பிடாம இருக்க முடியுன்றதை நான் நம்புகிறேன். நல்ல நல்லபடியாக இருக்க முடியுன்றதை முழுமையாக நம்புகிறேன். So fingers crossed. Moreover இதுக்கு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இப்போ நாளைக்கு நான் வந்து சொல்லி ரொம்ப அதாவது பிறப்பால் பிராமணராக இருந்து பிறப்பால் சைவமாக இருக்கக்கூடியவங்க அசைவம் சாப்பிட்டு சாப்பிடலன்னா ஓகே, சைவமாக மாறி இருக்காங்கன்றதெல்லாம் ஓகே. ஆனால் நாலு வேளை அசைவம் சாப்பிடக்கூடிய அஞ்சு வேளை அசைவம் சாப்பிடக்கூடிய ஆட்கள் எனக்காக விட்டு நான் வந்து என்னுடைய உடல்நிலையின் காரணம் சொல்லி அசைவம் சாப்பிட்டேன்னா அது சரியாக இருக்காது. அது வந்து எனக்கு ஒரு உறுத்தல் இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் அசைவம் சாப்பிடல அப்படின்றதுல ரொம்ப தீர்மானமாக இருக்கிறேன். எந்த டெம்டேஷனும் கிடையாது எனக்கு. அதே போல் இந்த நியூ இயர்லேயாவது நாம் இனிமேல் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்றது ஒரு தீர்மானமான ஒரு முடிவாக எடுப்போம். சாப்பிட்றவங்க தயவுசெய்து எனக்காக அதை விட்டு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய சைவ சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அசைவம் சாப்பிட்றது ஏதோ பெரிய தங்களுக்கே தங்களுக்கான விஷயம் நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க, which is not correct. அசைவம் வந்து தூய இந்துக்களுடைய பழக்கமாக இருக்க முடியாது. ஒரு கிறிஸ்துவர் சாப்பிட்றாங்க, இஸ்லாமியர் சாப்பிட்றாங்கன்னா அவங்க மதம் வந்து கோட்பாடுகள் வேறு, நம்ம மத கோட்பாடுகள் வேறு. நம்ம மதம் அன்பை மட்டுமே போதிக்கக்கூடியது. அன்பையே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தெளிவாக வலியுறுத்தக்கூடிய ஒரு மதம். பிற மதங்களை சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு எக்ஸப்ஷன் உண்டு சாப்பிட்ற விஷயத்தில், நமக்கு எக்ஸப்ஷனே கிடையாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நம்ம ஜெயின் அளவுக்கு போக வேண்டாம். ஆனியன் வேண்டாம், அது வெங்காயம் வேண்டாம், பூண்டு வேண்டாம்னு சொல்லிட்டு சைவத்திலே நல்ல சுவையான உணவுகள் உண்டு. ஸோ சைவம் மாறுங்க. சைவம் தான் வந்து உலகம் இனிமேல் தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு உணவு பழக்க முறையாக இருக்கும். பழக்கம் பழக்கம் பழக்க பழக்கத்துக்குரிய என்ன சொல்கிறது ஒரு வழிமுறையாக மாறக்கூடிய நாளும் வெகு தொலைவில் இல்லை. அண்டு இந்த இந்த பர்கர், பீஸா, சாட்ஸு, அப்புறம் வந்து நுறுக்கு தீனிகள், ஸ்வீட்ஸு, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பாரம்பரியமான இந்த கவுனி அரிசி, இந்த மாப்பிள்ளை சம்பா, இது போல் விஷயங்களை நோக்கி நம்ம பயணப்பட்டால்தான் நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. நாம் நல்லா இருந்தால் தான் வீடு நல்லா இருக்க முடியும். வீடு நல்லா இருந்தால் தான் ஒவ்வொரு வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்க முடியும். ஸோ ஒன்றோடு ஒன்று கனெக்டடு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நோய்களுக்கு அசைவம் தீர்வாக இருக்க முடியாது என்பது தாழ்மையான கருத்து.
அண்டு இன்னொரு சம்பவம் வந்து, ஒரு நண்பர் ஒரு முறை வந்து அவங்களுடைய பையனுக்கு வந்து காலேஜ் சீட்டுக்காக என்னை அணுகுனார். நானும் அதற்கான தெளிவான முயற்சிகள் எடுத்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து என்ன மாதிரி ஒரு அறுபத்தஞ்சு பேர்கிட்ட அதை உதவி கேட்டிருக்கார். சரி, ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற அறுபத்தஞ்சு பேரும் முயற்சி எடுத்திருக்காங்க. கடைசியில் வந்து அறுபத்தஞ்சு பேரில் வந்து ஒரு பத்து பேர் ஒன்று கூடி பேசும்போது எல்லாருமே ஒரு ஒரு ஏதோ ஒரு கருத்தை, ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் ஒரு பாயிண்டில் இந்த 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 அவருக்கு அவருடைய பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்க முடியல, சீட்டு வந்து அதுக்காக அலைஞ்சிட்ருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்த சொல்லும்போது எல்லாருமே முட்டாளாக்கப்பட்ட தருணமாக அதை பார்த்தோம். அண்டு சமீபத்தில் அதே நபர், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப வருத்தம், எனக்கு எவ்வளோ பேர் டைம் வேஸ்ட் பண்ணிட்டார். அவரே தான் வந்து என் நண்பர், என்னுடைய எனக்கு குரு மாதிரி ஒருத்தர், அவர்கிட்ட போய்ட்டு எனக்கு சொக்கலிங்கம் வந்து அஞ்சு சென்ட் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு இடம். இப்போ நான் வந்து பழைய குற்றாலத்தில் இருக்கேன். அந்த இடத்துல வந்து நான் ஏமாற்றப்பட்டேன் லேண்டுன்ற ஒரு விஷயத்தில். எனக்கு யாரும் இலவசமாக கொடுக்கல. அப்படி இலவசமாக கொடுக்கலன்னும் போது நான் எப்படி அவருக்கு இலவசமாக கொடுத்துருக்க முடியும்? அது ஒரு பொய்யான சரி, பொய் மட்டும்தான் அவங்க உடம்பு ஃபுல்லாக இருக்குது நம்ம தலைவனுக்கு. அதே போல் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனைக்கு வந்து முழு முதல் காரணம் அவர் தான். எல்லாத்தையும் சகித்து போகிறதுக்கு காரணம் என்னென்னா முருகன்ற ஒரு விஷயந்தான், அதுக்கு மேலே எதுவும் கிடையாது. இப்போ சமீபத்தில் என்ன பண்ணுறாருன்னா, நான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நான் மதிக்கத்தக்க ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியிடம் சார்கிட்ட சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னால் அவங்க எனக்கு கேட்டாங்க. எனக்கு நான் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன் டே கழித்து என்கிட்டயும் அதே போல் ஒரு விஷயம் கேட்குறாங்க. நான் வந்து அந்த அந்த பெண்மணிக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து பெண்மணிக்கிட்ட அந்த பெண்மணிக்கிட்ட பேசும்பொழுது, ஜி நான் வந்து ஏற்கனவே வந்து உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் என்கிட்ட சொன்னதாக சொன்னாருன்ட்டு. எனக்கு சத்தியமாக தெரியாது, நான் அவர் வந்து இந்த கதையை எனக்கு நேற்று தான் தெரியும் அப்படின்னோடனே அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பொய் வந்து நல்லதல்ல. ஸோ தயவுசெய்து வந்து வாய்மை தான் வந்து வெல்லும், பொய் வெல்லாது. இப்போ அவருடைய பொய் பேசக்கூடிய குணாதிசயத்தால் அவர் யாருக்கு வேலை கேட்டாரோ அவனுக்கு வேலை கிடைக்காது, ஜென்மத்துக்கும் கிடைக்காது. நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் பண்ண மாட்டேன், நான் இன்னொரு வாட்டி முட்டாளாக்கலாம் நான் ரெடியாக இல்லை, நீங்கள் வேணால் பண்ணிங்கன்னு சொல்லிட்டேன். அவங்களும் நான் வந்து சூட்டபுளாக நான் நான் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், ஏதாவது வேலை நடக்கணும்னா எப்படியாவது வேலை நடந்தால் போதுன்றதுக்காக காரணங்களை உருவாக்கி சம்பவங்களை உருவாக்கி அதை நோக்கி பிரயாணப்படாதீங்க. அது இப்படி தான் நடக்குன்ற ஒரு முடிவோடு இருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. ஸோ இது ஜெனரலான விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்பட்டது. ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, நேற்று வந்து இந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆக பரிகாரம்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். பரிகாரம் என்பது வந்து ஏதோ வந்து கோயிலில் போய் பூஜை பண்ணி என்ன சொல்கிறது, ஒரு எந்திரங்கள் வைத்து மந்திரங்கள் பேசி இந்த மா மாலையை போட்டால் கல்யாணம் நடக்குன்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. கல்யாணத்துக்கு வந்து அந்த பெண் ப்ரிப்பேர் ஆகணும். நான் எப்போதுமே சொல்லுவேன், இப்போ ரெண்டு ஃபோனுக்கு ஃபோன் இருக்குது. இப்போ நான் நான் ஒருத்தர் இருக்கேன், ஆப்போசிட்டில் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கார். ரமேஷ்க்கு நான் ஃபோன் பண்ணணும். என்னெல்லாம் கண்டிஷன், ஏன் எனக்கு ஃபோன் இருக்கணும், எனக்கு சிம் கார்டு இருக்கணும், எனக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும், எனக்கு பேலன்ஸ் இருக்கணும் ஃபோன் பண்ணுறதுக்கு, எனக்கு கனெக்டிவிட்டின்றது சிக்னல் இருக்கணும், ப்ளஸ் எனக்கு பேட்ரி இருக்கணும், அது வந்து பேசும்போது கட்டாயிடக்கூடாது. அப்புறம் இது போல் அப்புறம் நான் பேசுறது அவருக்கு கேட்கணும், என் லாங்குவேஜ் அவருக்கு புரியணும். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருக்கும் இப்போ நான் ரமேஷ்கிட்ட பேசினா அவரோட நம்பர் எனக்கு தெரிஞ்சிருக்கணும், என் நம்பர் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவர் ஏதோ ஸ்பேம் கால் அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. அவருக்கும் பேட்ரி இருக்கணும், அவருக்கும் டாக் டைம் இருக்கணும், அவருக்கும் இன்கமிங் ஃபெசிலிட்டி இருக்கணும், அவருக்கும் மொபைல் ஆப்ரேட் பண்ண தெரியணும், எனக்கும் மொபைல் ஆப்ரேட் பண்ண தெரியணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ணால் கூட நமக்கு வந்து ஒரு இவ்வளோ விஷயங்கள் தேவைப்படுது. ஏன்னா ஒரு சாதா சாதாரணமாக ஒரு ஃபோன் பண்ணால் கூட ஒரு பத்து பதினஞ்சு அடிப்படை விஷயங்கள் தான் ஃபோனை பண்ணி அவர் அவர் எடுத்தால்தான் அதுவும் நான் பேச முடியும். அப்போது அவர் அந்த இடத்துல வந்து அந்த ஃபோன் பண்ணக்கூடியவர் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ம ஃபோன் வச்சுருந்து பிரயோஜனம் கிடையாது. அதே போல் நமக்கு அவர் ஃபோன் பண்ணுவார்னு ஃபோனை கையிலே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால், ரமேஷ் வச்சுட்டே இருந்தாருன்னா அதுலேயும் பிரயோஜனமே கிடையாது. ஸோ சம்வேர் வந்து இது ஒரு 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 இடத்துல மெர்ஜ் ஆகணும். அப்போது இந்த இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி மிஸ்மேட்ச் இருக்கிறதுனால தான் திருமணங்கள் த தள்ளி போகின்றதுன்றதான் உண்மை. அந்த மிஸ்மேட்சை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து எளிய விஷயங்கள் வந்து நம்ம வந்து நம்மளை ஆல்டர் பண்ணுறது, எப்படி துணியை ஆல்டர் பண்ணுறோமோ அது போல் நம்மளை வந்து கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணிக்கிறது, நம்மளை சரி பண்ணிக்கிறது, நம்மளை சரியாக வச்சுக்கிறதுன்றத விஷயங்கள் தான் இங்கே சிறப்பாக இருக்கும். இப்போ இது வந்து பெண்களுக்கு நான் சொல்லிட்டேன் சிம்பிளான விஷயம். பொதுவாக நம்ம மக்கள் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு எங்களுக்கு வந்து அந்த பிரசன்னம் பார்க்க வந்தவர் சொன்னார், அதாவது வந்து தீர்த்தம் எப்படி சாப்பிடணும், கையில் கொடுப்பாங்க, கையில் கொடுக்கும்போது இப்படி வச்சுருக்கணும், அம்மா அப்பாவா, தண்ணி இதில் விழும், நம்ம வந்து இப்படி இந்த தண்ணி இப்படி பிடிச்சி இப்படி தான் குடிக்கணும், இப்படி இப்படி நக்கக்கூடாது, தேன் நக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இதே அவர் வந்து சொன்னது அது இன்றைக்கி நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு கீழே பார்க்க. இதே வந்து யாரோ ஒருத்தர் இப்படி தான் வந்து தீர்த்தத்தை இப்படி வாங்கி இப்படி சாப்பிட முடியும்னா அது முடியாது. அப்போ ஆனால் நம்ம மக்களுக்கு என்னென்னா நல்ல விஷயங்கள் யாரும் எடுத்துக்கிறது இல்லை. அவங்க வந்து இப்போ தலையை சுற்றி மூக்கை தொடணுன்னா அது ஒரு பரிகாரம் பண்ணோம், அதுக்கு ஒரு இது பண்ணோம் அப்படின்னா தே ரெடி, அவங்க ப்ரிப்பேர்டாக மாறிக்கிறாங்க. ஸோ அதனால தான் நானும் வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் யார் கூடயும் போட்டிலாம் நமக்கு வேணாம், எவனாவது எப்படியா இருந்துட்டு போகிறான், நிறைய இடம் போனான்னா வளம் போனால் நம்மளை வந்து பிடுங்காமல் வந்தால் சரின்ற ஒரு முடிவுக்கு வந்து ரொம்ப குறிப்பாக அதில் வந்து முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு என்ன நான் டியூன் பண்ணிக்கிட்டு நான் ஒரு திசையில் போகிறேன். அப்போ நானும் வந்து பேச்சை கம்மி பண்ணிக்கிட்டேன். ஏன் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் வந்து அதை பேசாமல் இதை பேசாமல் கதை பேசிட்டு இருக்கீங்கன்ட்டு. எல்லாத்துக்கும் காரணம் இருக்குல்ல. Every dog will have its own day. எல்லா நாளும் வேட்டையாட முடியாது, சிங்கம் போய் புலி போய், அது அதுக்கு நேரம் காலம் இருக்குது. ஸோ அந்த நேரம் வந்து இன்றைக்கி நம்ம டக் பண்ணுறோம். ஒரு ஒரு பால் வந்து பவுன்சர் போடுறாங்கன்னா அந்த பாலை ஊக் அடிக்கலாம், ஒரு ஊக் ஷாட் அடிக்கலாம், இல்லை வந்து தலையை குனிஞ்சாங்கன்னா அது நம்ம தாண்டி போயிடும். இப்போ கடைசி பால் வந்து மேட்ச் வின்னிங் பால் ஆறு ரன் அடிக்கணும். அப்போ பவுன்சர் போடுறாங்கன்னா அப்போ நீங்கள் தலையை குனிய முடியாது, அப்போ அடித்தாகணும். அடித்து சிக்ஸ் அடித்தா நம்ம ஜெயிப்போம். பந்து அந்த பேட்டில் பண்ணாங்கன்னா தோற்று போக வேண்டியதான், இல்லை அவன் கீப்பர் விட்டால் கூட நம்ம ஜெயிக்கிறது வாய்ப்பு உண்டு. பட் நம்ம முயற்சியே பண்ணாமல் அந்த தலையை குனிஞ்சோம் அப்படின்னா அது சரி கிடையாது. அப்போது எங்கே தலையை குனியணும், எங்கே தலையை நிமிரணுன்றதுக்கெல்லாம் நேர காலம் இருக்குது. இப்போ தலையை குனிஞ்சு இருக்க வேண்டிய நேரம். நான் தலையை குனிஞ்சு நான் போயிட்டுருக்கேன். தலையை நிமிர்ந்து அடிக்கக்கூடிய நேரம் வரும்போது நான் ஏன் இப்போ இது மாதிரி இருக்குன்றதுக்கான விஷயம் உங்களுக்கு புரியும். அப்போ அந்த பெண்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஏ எந்த பெண்ணை பெற்றவங்களும் இதை வந்து சீரியஸாக எடுத்து பண்ண போடல, அது நமக்கு மேட்டர் இல்லை. ஏன்னா அது பெண்ணை பெற்ற அப்பா அம்மாவோட பாடு, அவங்க நாம் இந்த பொண்ணோட பாடு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ரெண்டு, இதில் நிறைய பேர் ஆண்களுக்குன்னு ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்னென்னா, என் லைஃப்பில் நான் பண்ணியிருக்கேன், ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு முடிவோடு இருந்துங்க. பெண்ணை பார்க்குறோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஏர் நெத்தி இருக்குது, கண்ணு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, காது கொஞ்சம் பெருசாக இருக்குது, வாய் காது வரைக்கும் இருக்குது, மூக்கு பெருசாக இருக்குது, கழுத்து நீண்டு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. நாம் நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அவனும் அவன் அப்பனும் அவன் ஆத்தாலும் ஜா ஜாதகம் பார்த்துருக்காங்கன்னா என்ன பிரயோஜனம்? அவன் life life is getting ruined. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நமக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பான, நமக்கு ஒரு அன்பான மனைவி தான் பார்க்கணும் ஒழிய, இந்த உருவங்கள் இந்த ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்காங்க, ப்ளசண்ட்டாக இருக்காங்க, ப்ரெசன்டபுளாக இருக்காங்கன்ற ஒரு விஷயம்லாம் காலத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள். நம்ம ஒன்றும் வந்து வருஷத்தை முந்நூற்றி நாள் வந்து பொண்டாட்டி கூப்பிட்டுட்டு ஹோட்டல் ஹோட்டலாக ரிசப்ஷனாக போக போகிறல. அப்போது if that being the case, அந்த உருவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பின்னுக்கு தள்ளிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதோட மிக முக்கியமாக அந்த பெண்ணால் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து வீட்டில் ஹேண்டில் பண்ண முடியும், அவங்களோட ப்ளஸ் மைனஸ் என்னென்னு ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நல்லது. இந்த இடத்துல நம்ம அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணோம், அந்த பொண்ணை மன வருத்தப்படக்கூடாது, வருத்தப்பட வைக்கக்கூடாது. அதுக்கு மேலாக ரொம்ப முக்கியமாக வரதட்சணை கேட்கக்கூடாது, அந்த பொண்ணை வேலைக்கு போகணுன்னு துன்புறுத்தக்கூடாது. சில இடத்துல பெண் வேலைக்கு போகணுன்னுவாங்க, அப்போ வேலைக்கு அனு அனுமதிக்கணும். நம்ம குடும்பத்தில் எந்த பெண்ணும் வேலைக்கு போனதில்லை, அது வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போனாலே வந்து நடத்த கெட்டவங்க மாதிரிலாம் இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை வீட்டில் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. நான் அதை தாண்டி வந்திருக்கேன். என்னுடைய எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான சர்க்கிளில் அதெல்லாம் அயோக்கியத்தன உச்சக்கட்டம். நீங்கள் வந்து பார்க்காத தெரியாத ஒரு விஷயத்த நீங்களாக உருவப்படுத்திட்டு ஒரு பெண்ணுடைய குணாதிசயத்தை நீங்கள் தவறாக சொல்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு கல்யாணம் ஆகாமலே நீங்கள் வந்து இருக்கணும், இருக்கிறது தான் பெட்ரு. அப்போது பெண்ணுக்கு மதிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டு நீங்கள் ஒரு திருமணத்துக்காக நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா மகிழ்ச்சி, நல்லது நடக்கும். இன்ஸ்டன்ட் நீங்களே வந்து ரெண்டு சுத்த ஜாதகம், ரெண்டு ஏழு, பித்ரு சாபம் இருக்கா, அது அப்புறம் என்னது கால சர்ப்ப தோஷம், ராகு செவ்வாய், ராகு கேது, இதெல்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. ரெண்டாவது வந்து உங்களுடைய கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஹாப்பியாக வச்சுங்க, உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். மொத்த சொத்து எனக்கு அப்படின்னா நீ போகும்போது தூக்கிறதுக்கு நாலு பேர் கூட இல்லாமல் தான் போவேன். நம்ம ஒரு டெட் பாடியாக போகிறோம், நாலு பேராவது வந்து என்ன தான் ஆம்புலன்ஸ்லாம் போய் வந்து இறங்கினாலும் வந்து பரில் கிரவுண்டில் இறங்கினாலும் அங்கேருந்து தூக்கிட்டு போகிறதுக்கு நாலு பேர் வேணும். அந்த நாலு பேர் இல்லாமல் அனாதையாக தான் போவேன். எல்லா சொத்தும் எனக்குன்னு சொல்லி முடிவு எடுத்தீங்கன்னா உனக்கு தான் அக்கா கல்யாணம் பண்ணிட்டேன், தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டேன், இதோட என்ன வேணும் அப்படின்றதான் அப்படின்ற தாட்லாம் வந்து நிறைய பேருக்கு உண்டு. அக்கா சந்தோஷமாக இருக்கா, அக்கா தங்கச்சி பணக்காரியாக இருக்கா, நம்ம எதுக்கு அவளுக்கு கொடுக்கணுன்ட்டு. கொடுக்கணுன்னா கொடுத்தாகணும். அவள் பணக்காரியாக ஏழைன்றது விஷயம் இல்லை, நமக்கு கடமை இருக்குது, அதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் உண்மைன்னா தர்மத்தின்படி தான் வாழணும். அப்போ கல்யாணம் வந்து நடைபெறாமல் இருப்பதற்கு நான் பார்க்கக்கூடிய விஷயம், தர்மம் எங்கேயோ தவறுது அந்த ஆண்மகனுடைய வாழ்க்கையில். பெண்ணுக்கு அது பொருந்தலை. பெண்ணுனால கொஞ்சம் தா கொஞ்சம் தாண்டி போகிறாங்க போல் இருக்க அந்த தர்ம தேவதை. ஆண் என்கின்ற விஷயத்தில் தர்மம் தவறுகின்ற இடத்துல தான் இது நடக்குது. அப்போது என்ன நடந்தால் வந்து அந்த திருமணம்ன்றது நடக்கும் அப்படின்னா, என்ன இப்போ என்னோடய பார்வையில் திருமணம் நடப்பதற்கு ஆண்கள் அகைன் வந்து கோயில் வந்து ரெண்டாவதாக வச்சுக்கலாம். நான் வந்து திருப்பதிக்கு போங்க, தாலிக்கு தங்கத்தை போடுங்க, அதெல்லாம் வந்து உண்மைதான், அதெல்லாம் மேட்ரே இல்லை, அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த டிஸ்பியூட்டும் இல்லை. அதை விட முக்கியமாக திருமணம் ஆகாத பெண்களுக்கு உங்கள் வீட்டில் வேலை செய்கிற, விவசாய பூமியில் வேலை செய்கிற, உங்கள் வீட்டை வீட்டில் பெருக்கிற யாரோ ஒரு பெண்ணுக்கு ஒரு அரை கிராம் ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுங்க. சொக்கலிங்கம் தங்கம் விற்கிற விலையில் என்ன பேசிகிட்டு இருக்கேன்னா, நானும் நீங்களும் ஒரே ஊரில் தான் இருக்கோம். ஸோ உங்களோட வாதம் வந்து செல்லுபடியாகாது. ஒன்று வந்து கொடுக்க பழகணும். ரெண்டாவது வந்து அது அந்த என்ன ஃபார்மேட்டில், என்ன லை லைன் லைன் லென்த்தில், என்ன வால்யூமில், என்ன குவா குவாலிட்டி, என்ன குவான்டிட்டி அப்படின்றதெல்லாம் உங்களோட முடிவு. அதில் வந்து ஒன்று ஒன்று கொடுக்கணுமா, ரெண்டு கொடுக்கணுமா, இவ்வளோ கொடுக்கணுமா, இவ்வளோ கொடுக்கணுமா, எப்போ எப்போ கொடுக்கணும், இதெல்லாம் நோ ரூல் அட் ஆல். நீங்களாக க்ரியேட் பண்ணீங்க.
நான் ஹாப்பியாக கொடுங்க. இப்போ எனக்கு என் பொண்ணு கல்யாணம் ஆனால் தான் நான் வந்து பத்தாயிரம் பேர் சோறு போடுவேன் அப்படின்னு நான் வேண்டிட்டேன்னா நான் முட்டாள். பத்தாயிரம் பேர் சோறு போடுவேன், உன் பொண்ணு கல்யாணம் ஆகும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய செல்லமாக வளர்த்துட்டு, உங்களுடைய பொண்ணை செல்லமாக வளர்த்துட்டு அதே ரூலில் வந்து பையனை பார்க்கும்போது வச்சுக்கூடாது. இந்த முதல் விஷயம், இந்த பெண் வீட்டிலே வந்து இந்த ஆண்களுக்கு கல்யாணமாக இருப்பதற்கு வீடு வீடு வீடுன்னு கேட்குறாங்க. இன்னும் வந்து வீடை தான் வந்து கயிறு கட்டி வச்சுக்க போகிறா தான் பொண்ணுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பைசா பிரயோஜனம் கிடையாது. பையன் வந்து தன் பொண்ணை காப்பாற்றுவானா, பையனுக்கு குணாதிசயங்கள் எப்படி, பையனோட குடும்பம் எப்படி, அவங்களுக்கு பண வசதி இல்லைன்னா கூட இந்த பையன் அதை உருவாக்கிடுவான்ற நம்பிக்கை, இது போன்ற விஷயங்கள் தான் கவனிக்கப்பட வேண்டும். அண்டு மோர் இம்பார்ட்டன்ட்லி ஆன்மீக சிந்தனைகள் கொண்ட பையன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆன்மீக சிந்தனை. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சிவன் கோயிலில் இருப்பான், பெருமாள் கோயிலில் இருப்பான், நைட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறான், ஆபத்தானவர்கள் இவர்களாம். அப்புறம் ஏதாவது ஒரு ஆசிரமோட அடிக்ட் மாதிரி இருக்கான் அந்த குருக்கு, அதெல்லாம் நீங்கள் நம்ம பிள்ளைய கல்யாணம் வச்சுக்கலாம். ஸோ அந்த ஆண்களும் வந்து அந்த கையில் அந்தந்த ஒரு இதுக்கு த தகுந்த மாதிரி ஒரு மோதிரம் போடுறது, அந்த ஏதாவது அந்த குருஜி ஏதாவது கொடுத்துருப்பாரு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஏதாவது விற்றுருப்பார், அதை வச்சு பூ பூஜை பண்ணுறேன், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஒரு நல்ல ஆண்மகன் கல்யாணம் நடக்குன்னா நல்லா சம்பாதிக்கணும். அதாவது உன் பொண்டாட்டி கேட்குறதும் மனைவியாக வரப்போகிறவ வந்து கேட்குறது வாங்கி கொடுக்கக்கூடிய தகுதியை வளர்த்துக்கணும். நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவள் திடீர்னு இதை கேட்டால் நம்ம வாங்கி கொடுக்க முடியாதுன்னா உனக்கு கல்யாணமே நடக்காது. ஸோ அகைன் நம்மளுடைய சிஸ்டத்தை மாற்றணும் அப்படின்னும்போது கொடுங்க, கொடுக்குற எண்ணத்தை வளர்த்துக்குங்க, கொடுக்குற அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு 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 நிலையும் உருவாக்கிக்கணும். இந்த மூணு விஷயங்கள் தான் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதில் ரொம்ப சிம்பிளான விஷயம் வந்து நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய ரிசர்ச்சில் கூட பிறந்த அக்கா தங்கைக்கு தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, தமிழ் திருநாளுக்கு, தமிழ் பண்ண சித்திரை ஒன்று, இது போல் நம்ம வந்து நல்ல நாளில் வந்து புடவை, வேஷ்டி அக்காவுக்கு, தங்கச்சி மா தங்கச்சிக்கு, மா அவங்க வீட்டு மா மாப்பிள்ளைக்கு, பிள்ளைங்களுக்கு ஒரு அரை கிராம் ஒரு கிராம் தங்கத்தோடு நம்ம கொடுக்குறோம். அவங்க வசதி வாய்ப்போடு இருந்தாலும் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வசதி வாய்ப்பே இல்லாமல் இருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அது நிலையான ஒரு செல்வத்தையும் அருமையான வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். இது வரைக்கும் தள்ளி போயிருக்குன்னா நீங்கள் உட்காந்து ஏன் தள்ளி போயிருக்குன்றதை நீங்கள் வந்து சிந்திக்கணும். எது என்னென்ன பாயிண்ட்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோன்றதை பாருங்கள். அந்த தவறை திருத்துற பட்சத்தில் உங்களுக்கு மூணு மாதத்தில் திருமணம் நடக்கும். உங்கள் அனைவருக்கும் திருமணம் நடக்க வேண்டிய அன்பான வாழ்த்துக்கள். இது குறித்து உங்களுக்கு தகவல் மேலும் தேவைப்படுதுன்னா அதை நான் வந்து இன்னும் விவரிக்க நான் தயாராக இருக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கர் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருவனந்தபுரத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாழ்ந்தே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.